வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
சமீபத்துல Dream eleven வந்து இந்த ஆன்லைன் பெட்டிங் கேம்ஸ்க்கு எதிராக வந்த பில்னால அவங்களோட ninety percentage of the profit எல்லாம் போக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அந்த நியூஸ் முடியறதுக்குள்ள இன்னொரு நியூஸ், அவங்க ஒரு பர்சனல் money management ஆப்பை லான்ச் பண்ண போறாங்க, ட்ரீம் மணி அப்படிங்கிற ஒரு ஆப்பை லான்ச் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இதை டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி இப்போ ஜியோவும் மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில புதுசா வராங்க, ட்ரீம் லெவனும் மணி மேனேஜ்மெண்ட்குள்ள வராங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி வந்து கிராஜுவலா க்ரோத் ஆகுதா சார்?
கண்டிப்பாக இன்னொரு நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய அளவுல குரோத் இருக்க போகுது. ஏன் வந்து Dream eleven வந்து ஏன் இதை உடனே லான்ச் பண்றாங்க அப்படிங்கிறதுனுடைய பேக்ரவுண்டை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து முன்னாடி வந்து அவங்க Dream லெவன்ங்கிறது ஒரு பெட்டிங் ஆப்பா வச்சிருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கோடி பேர், திருப்பி சொல்றேன், ten crore people have downloaded the app, either Android ஃபோன்லயோ ஐபோன்லயோ download பண்ணிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து யூனிக் பேன் நம்பர்னு சொல்லுவோம். அதாவது நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னா இந்தியன் ரெசிடென்டா இருந்ததுன்னா உங்களுக்கு பேன் நம்பர் வேணும். நீங்க பேன் நம்பர் வச்சு போடணும்னா அது மொத்தம், அதாவது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் நாங்க வந்து ஒரு நாலரை கோடி அஞ்சு கோடியை நாங்க டச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மூணு கோடி தான் இருந்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
Okay
அப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றரை கோடி தான் இருந்தது. ஆனா Dream eleven பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட எவ்வளவு இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா பத்து கோடி பேர் இருக்காங்க. இப்ப அந்த பத்து கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து கோடி பேருடைய டேட்டா பாயிண்ட்ஸும் யார்கிட்ட இருக்கு? Dream eleven கம்பெனி கிட்ட இருக்கு. ஸோ இப்போ அவங்க அதை லான்ச் பண்றாங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகுதுன்னா இந்த பத்து கோடி பேரையும் அவங்களால ரீச் பண்ண முடியும்.
okay
ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி போடலாம். இப்போ ஜென்ரலா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து பன்னெண்டு மாசம் SIP போடுங்க, இருநூத்தம்பது ரூபாய் SIP போடுங்க, நான் உங்களுக்கு ஒரு SIP ஃப்ரீயா கொடுக்குறேன்.
okay
அதாவது இருநூத்தம்பது ரூபாய் SIP போடுங்க, பன்னெண்டு மாசத்துக்கு போடுங்க, பதினோரு தடவை கட்டணும். ஏன் அந்த ஒரு ஒரு மாசம் ஃப்ரீயா கொடுப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப செபி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு என்ன பண்ணிருக்காங்கன்னா சோட்டி SIP அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. அந்த சோட்டி SIPனா என்ன, டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல நீங்க வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் மந்த்ஸ் இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து, அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டரா இருக்கணும். இந்த பத்து கோடி பேர் வந்து கண்டிப்பா மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரா இருக்க மாட்டாங்க, எல்லாம் பெட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்கள மாதிரி உள்ளவங்கள ஒரு முப்பத்தாறு மாசத்துக்கு நீங்க வந்து நீங்க போட வச்சீங்கன்னா என்னவா இருந்தாலும் அந்த கம்பெனிக்கு வந்து செபி வந்து உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. அந்த இன்சென்டிவ் கூட இவங்க பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு கம்பெனிஸ்லாம் இதை வந்து நாங்க வந்து ரோபோ அட்வைசரின்னு சொல்லுவோம். இப்போ நாங்க மட்டும் பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேனுவல் அட்வைசரி அப்படின்னா என்னன்னா பிசிக்கலா one to one you can touch, okay, பிசிக்கல்னு சொல்லுவோம்.
okay
பிசிக்கலும் இருக்கும், டிஜிட்டலும் இருக்கும். நாங்க வந்து will be doing physical way of doing things. ஆனா இந்த Dream eleven மாதிரி உள்ளவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா they're all called as robo advisors. அப்படின்னா என்னன்னா நீங்க ஃபோன் பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்பயாவது. ஓகே, நீங்க வந்து தமிழ்ல பேசணும்னு நினைச்சா தமிழ்ல இருப்பாங்களா, இங்கிலீஷ்ல பேசணும்னு நினைச்சா இங்கிலீஷ்ல இருப்பாங்களாங்கிறதான் கஷ்டம். இது எப்படி வருது அப்படிங்கறது பார்க்கணும். டெஃபினட்டா வந்து இந்த இது வந்து இண்டஸ்ட்ரியை ஷேக் பண்ண போகுதுன்னு தான் சொல்லலாம்.
ஓகே இப்போ இது ஒரு இன்வெஸ்டர், ஒரு நான் இன்வெஸ்டரா கூட இருக்க வேணாம், நார்மலா என்னோட சம்பளம் வாங்குறேன், செலவு பண்றேன் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இவங்க பர்சனல் money management ஆப் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னையோ என்னோட ஸ்பெண்டிங் பேட்டர்னையோ இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்கு. நான் வந்து என்ன சொல்லுவேன்னாக்க, நீங்க உங்களுடைய வருமானம் வந்து வெறும் மாசத்துக்கு இருபதாயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தி ஐயாயிரம் தான் இருக்கு. நான் ஏற்கனவே நான் வந்து Dream eleven use பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னுடைய இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ் அவங்க ட்ராக் பண்றாங்க. மந்த் எண்ட் முடிஞ்ச உடனே நான் வந்து கிராசரிக்காக எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், டைனிங்காக நான் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி என்னுடைய லைஃப் ஸ்டைலுக்காக நான் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், பெட்ரோலுக்காக நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு முப்பதாயிரம் வாங்குறவங்களுக்கு ஒரு மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னாங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்லாம் அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா at least there is somebody is guiding you. நீங்க பெட்ரோல் இந்த மாசம் லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் பெட்ரோல் பார்க்கும்போது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பெட்ரோல் மூவாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, போன மாசம் பெட்ரோல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, இந்த மாசம் பெட்ரோல் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது நம்ம யாரும் கணக்கு எழுதி வைக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சனல் மேனேஜ்மெண்ட் ஆப் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த லோ இன்கம் குரூப் குரூப்ல இருக்கவங்க, அது இல்லைன்னா எமர்ஜிங் இன்கம் குரூப்ல இருக்கவங்க மட்டும் இதை ட்ரை பண்றதுல எந்த விதமான தவறும் இல்லை.
ஓகே, என் பர்சனல் எக்ஸ்பென்சஸை ட்ராக் பண்றதுக்கு ஓகே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது சரியா இருக்குமா?
அதான் ஒன்ஸ் அகேன் நீங்க வந்து ஒரு ஸ்டார்டிங் லெவல்ல இருக்கீங்க. அதாவது என்னுடைய மொத்தமே வந்து வருமானமே வந்து ஐம்பதாயிரத்துக்கு கீழே தான் இருக்கு, மாத வருமானம் ஐம்பதாயிரத்துக்கு கீழே தான் இருக்கு. என்னால வந்து I don't, நான் ஒரு ஒரு கிராமத்துல இருந்து ஒர்க் பண்றேன், எனக்கு வந்து அங்க நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு எனக்கு யாருமே கிடையாது அப்படிங்கும் போது இவங்க கிட்ட நீங்க வந்து அட்லீஸ்ட் ட்ரை பண்றதுல எந்த விதமான ஒரு தவறுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லி சொல்லுவேன். ம்
சார், இப்போ Dream eleven use பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாமே ஒரு பெட்டிங் கேம் பணம் பெட் பண்ணி விளையாண்டுட்டு இருந்திருப்பாங்க. அவங்களோட மைண்ட் செட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு இதுல சக்சஸ் ஆகும்போது ஒரு கிரேஸ் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாடிக்கையாளர் தான் இருந்திருப்பாங்க. இப்போ செபி வந்து இந்தியா முழுக்க இந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து பெனட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சமீபத்துல கூட போஸ்ட்மேன்ஸ் மூலமா ஒரு லட்சம் போஸ்ட்மேன்ஸை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ண வைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அப்ரோச் பெனட்ரேட் பண்றதுக்கு உதவுமா?
கண்டிப்பா ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன் சொல்லி சொல்லுவேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் சஹிஹ அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் வந்து அரசாங்கம் வந்து கொண்டு வராங்க. அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் சரியானது, தமிழ்ல பாத்தீங்கன்னா சரியானது அப்படின்னு. இதனுடைய இண்டஸ்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா வருடா வருடம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. நாங்க வந்து அறுபத்தஞ்சு லட்சம் கோடினோம், அப்புறம் அறுபத்தெட்டுனோம், அப்புறம் எழுபது லட்சம், அப்புறம் மார்க்கெட் திருப்பி கீழே விழுந்தது. இப்ப போன மாசம் முடியல எழுபத்தி ஏழு லட்சம் கோடியை கிராஸ் பண்ணிட்டோம். இன்னும் கூடிய சீக்கிரத்துல பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடியை கிராஸ் பண்ண போறோம். இப்போ ஒரு லட்சம் கோடி நம்ம வந்து கிராஸ் பண்றோம் அப்படின்னா இதனுடைய என்ட்ரி லெவலும் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே
இப்ப நான் வந்து ஒரு ப்ளூ சிப் ஃபண்ட்ல வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும், இந்தியாவில உள்ள ப்ளூ சிப் ஃபண்ட். இப்ப எம்ஆர்எஃப் மாதிரி ஒரு கம்பெனி வாங்கணும்னா ஒரு ஷேர் வாங்கணும்னாலே நீங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்கணும். நீங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் உங்ககிட்ட கிடையாது, பிராக்ஷனல் ஓனர்ஷிப் பண்ணணும். அப்படி இருக்கும்போது மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது நீங்க நூறு ரூபாய் எஸ்ஐபி கூட பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது செபி வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க, சோட்டி எஸ்ஐபி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து அதுக்கு இன்சென்டிவ் வேற கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்தியாவை பொறுத்த அளவுக்கு பின்கோடை நிறைய இந்தியாவில உள்ள எல்லா பின்கோடையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது போஸ்ட் ஆஃபீஸ் தான். ஏன்னா ஒரு லெட்டரை போட்டு அதுல ஒரு பின்கோடு போட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்குள்ளேயாவது எப்படியா போய் சேர்ந்துரும், அந்த அந்த லெட்டர் போய் ஒரு வாரத்துல போய் சேர்ந்துரும். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம். அந்த லாஸ்ட் மைல் கனெக்ட் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா யார் பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்க தான் இன்னும் பெரிய பணக்காரங்களா ஆகிறாங்களே தவிர இந்த ஏழையா இருக்கிறவங்க எல்லாம் ஏழையாவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வழியா வரதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து இந்த எஸ்பில போட்டீங்கன்னாக்கா எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்? ஒரு ரெண்டே முக்கால் பர்சன்ட் மூணு பர்சன்ட் கிடைக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டா எவ்வளவு கிடைக்கும்? ஆறு பர்சன்ட் இருந்து ஏழு பர்சன்ட் கிடைக்கும். ஈவன் போஸ்ட் ஆஃபீஸ்லயே ஆர்டி போடுறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆர்டி போடுறவங்க பார்த்தாலே ஏழு பர்சன்ட் மேல போகாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்கள நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன்ல இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியில பண்ணீங்கன்னா நூறு ரூபா, இரநூறு ரூபாய், இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி போட்டு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் உள்ள வருவாங்க. என்னை பொறுத்த அளவுக்கு அந்த ட்ரீம் லெவனை காட்டிலும் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் கொண்டு வந்திருக்கிற மூவ் வந்து இது வந்து ஒரு மாஸ்டர் மூவ்னு சொல்லுவேன். இதனுடைய ரெப்பர்கஷன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரெப்பர்கஷன்ஸ்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல தெரியும்.
ஓகே, இதை பாசிட்டிவ் நோட்ல பாக்குறீங்க. ஆனா இந்த ட்ரீம் லெவன் எடுத்துக்கலாம், இல்ல இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல இந்த ஸ்கீம்ஸா இருக்கலாம். இதன் மூலமா எல்லாருமே கரெக்டானவங்களா இருப்பாங்களா? அந்த போஸ்ட்மேன்ஸுக்கு கரெக்டா அதை வாங்கி அந்த ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட் தானே சார்?
கண்டிப்பாக வந்து என்னன்னாக்க வந்து நாலேஜ்னு சொல்லுவோம். இந்த நாலேஜ்னு வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த நாலேஜ் வந்து கரெக்டான நாலேஜ். இப்போ எல்லாருமே சர்டிஃபை பண்ணிட்டு தான் அந்த ப்ராடக்ட்டை விற்கணும்னு சொல்லி என்ஐஎஸ்எம்னு சொல்லி சொல்றோம். National Institute of Securities Market அப்படின்னு ஒன்று சொல்றோம். இப்போ நான் வந்து ஒரு ஆம்ஃபில நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க அதுக்கு என்ஐஎஸ்எம்ல ஃபைவ் ஏ அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த எக்ஸாம் வந்து ஒரு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின், அதை எழுதி அதை நான் பாஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அது பேர் வந்து பிஎம்எஸ் சொல்லுவோம், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ். இப்போ நான் அந்த ப்ராடக்டை விற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ஐஎஸ்எம்ல டுவெண்ட்டி ஒன் ஏ அப்படின்னு ஒரு ஒரு ப்ராடக்ட், அது அது எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி தான் வரும். அதே மாதிரி இப்போ புதுசா வந்து எஸ்ஐஎஃப்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ இப்போ அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி மிஸ் செல்லிங்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இப்போ வந்து பேங்க்லாம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது எந்த பிரைவேட் பேங்கா இருக்கட்டும், பப்ளிக் செக்டர் பேங்கா இருக்கட்டும், எல்லா பேங்க்லயும் எல்லா பிரான்ச்லயும் இந்த என்ஐஎஸ்எம் எழுதுறது வந்து ஒரு மேண்டேட்டரி மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஓகே,
ஸோ எல்லா ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்ஐஎஸ்எம் ஃபைவ் எழுதிடுறாங்க. ஏன்னா அப்படி இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்கு ஈக்விட்டி ப்ராடக்ட்ஸ்னா என்ன, டெட் ப்ராடக்ட்ஸ்னா என்ன, ஹைபிரிட் ப்ராடக்ட்ஸ்னா என்ன, யாருக்கு என்ன கொடுக்கணும், ஜென்ரலா ஒரு ரிஸ்க் ப்ரொஃபைல் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. மிஸ் செல்லிங் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ண முடியாது. அங்கங்க ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் பை அண்ட் லார்ஜ் வந்து இந்த எக்ஸாமினேஷன்லாம் இருக்கிறதுனால ப்ராப்பரா தான் சார் கொடுக்க முடியும்னு சொல்லலாம்.
இது நல்லா பெனட்ரேட் ஆகும் அப்படின்னு பாக்குறோம். ஆனா இன்னொரு பக்கம் இது கன்சிஸ்டன்டா ஃபாலோ பண்ணுவாங்களா? குறிப்பா ட்ரீம் மணி மாதிரி ஒரு ஆப்பை நான் டிபெண்ட் பண்ணி என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் அது ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்ல கோல்டோ எஸ்ஐபியோ போடுறேன் அப்படின்னா அதோட கன்சிஸ்டன்சி இருக்குமா?
ஸோ கண்டிப்பாக இதுதான் பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் வந்து சம்பளம் வர்றது கிடையாது. இப்போ சம்பளம்னா என்னன்னா மாசம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா எனக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வருது, மாசம் ஒன்னாம் தேதி எனக்கு முப்பதாயிரம் வருது, ஒரு லட்சம் ரூபா வருதுன்னா இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் எஸ்ஐபி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ஏன்னா வரும், அதை முப்பத்தி ஒன்னாம் தேதி வருது இல்ல ஃபர்ஸ்ட் ஃபிஃப்த்துக்குள்ள வருதுன்னா அவங்களால எஸ்ஐபி போட முடியும். இப்ப நான் ஒரு கிராமத்துல வந்து நான் வந்து இருக்கிறேன், நான் வந்து ஒரு மாதிரி லைக் நான் டூயிங் ஒரு ஒரு ஒர்க் பண்றேன், எனக்கு மாசம் மாசம் வராது அப்படிங்கும் போது நீங்க கேட்டது கன்சிஸ்டன்சி இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு எப்ப வந்து ஒவ்வொரு தடவையும் பணம் வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல வருதோ நான் வந்த உடனே என்னுடைய ஃபர்ஸ்ட் இது வந்து என்ன பண்ணணும்னா சேவிங்ஸ்க்கு முதல்ல கான்சென்ட்ரேட் பண்ணிடணும்.
ஓகே.
அதாவது இப்ப எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் எனக்கு இன்னைக்கு என்னோட ஜிபே அக்கௌண்ட்ல எனக்கு ஆயிரம் ரூபாய் எனக்கு வருமானம் வந்ததுன்னா ஒரு பத்து பர்சன்டோ பதினஞ்சு பர்சன்டோ எடுத்துட்டு நீங்க what ever, அது ட்ரீம் லெவனா இருக்கட்டும் இல்ல அதர் ரோபோ அட்வைசரியா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணுத்துல நீங்க என்ன பண்ணணும்னா முதல்ல ஒரு நூறு ரூபாய் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணிடணும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத நீங்க செலவு பண்ண அந்த இந்த ஒரு இந்த ஒரு பிராக்டிஸை நீங்க பண்ணீங்கன்னாக்கா நீங்க எஸ்ஐபி மாதிரி போடணுங்கிற அவசியம் கிடையாது. எப்பப்பெல்லாம் பணம் வருதோ அப்பப்பெல்லாம் போடலாம்.
யூஸ்வலாவே மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் டிஐஒய் மெத்தட்ல நானே இன்வெஸ்ட் பண்றதா, இல்லைன்னா ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசருக்கு நான் ப்ரோக்கரேஜ் மாதிரி கொடுத்து அவங்க மூலமா இன்வெஸ்ட் பண்றதா அப்படிங்கிறது ஒரு பெரிய டிபேட்டாவே இருந்துட்டு இருக்கும். அந்த டைம்ல இந்த மாதிரியான ஒரு ரோபோ நிறுவனங்கள்லாம் வராங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசரோட ரோலை இது படிப்படியா டைல்யூட் பண்ணுமா?
கண்டிப்பாக டைல்யூட் பண்ணும். உங்ககிட்ட வந்து ஒரு நாலேஜ் இருக்கு, உங்ககிட்ட ஒரு ஸ்கில் இருக்கு, உங்களுடைய எமோஷன்ஸை நீங்க அழகா மேனேஜ் பண்ண முடியும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியரும் இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னையும் என்னால ஹோல்ட் பண்ண முடியும், எனக்கு எப்ப வாங்கணும் எனக்கு எப்ப விற்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதே மாதிரி எனக்கு டூல்ஸ் அண்ட் டெக்னாலஜி நல்லாவே தெரியும். அதே டைம்ல என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு, தலைமுறைனா அது டிபெண்டன்ஸா இருக்கலாம், நாமினிஸா இருக்கலாம், நெக்ஸ்ட் ஜெனரேஷனா இருக்கலாம், அவங்களுக்கும் வந்து நான் எங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் நாமினிஸ்லாம் தெரியும், அவங்க கேம்ப்ஸ்க்கு போக தெரியும், கார்விக்கு போக தெரியும், இது எல்லாமே உங்களுக்கு விஷயம் தெரியும். அதே மாதிரி நான் இந்த ஏஎம்சி எந்த ஏஎம்சி கிட்ட நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியும், எனக்கு எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண தெரியும்னு சொன்னா கண்டிப்பாக அவங்க do it your செல்ஃப்ல போறது பெட்டர்.
ஓகே.
ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க do it your self தான் போகணும்னா இடிஎஃப்னு சொல்லுவோம், அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி இடிஎஃப் அந்த மாதிரி சொல்லி அவங்க அதுல வேணா போறதா இருந்தா போய்க்கலாம். ஆனா இந்த நிஃப்டி ஃபிஃப்டி இடிஎஃப்ல போனா என்ன ஆகும்னா அதுல கேஷ் கால்லாம் எடுக்க முடியாது. நீங்களே வந்து ரெண்டு விதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒண்ணு வந்து என்னன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இடிஎஃப்லயும் இருக்கணும், அதே டைம்ல ஒரு பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டோ இல்லைன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டோ நீங்க வந்து அதை மேனேஜ் பண்ணணும். இது ரெண்டும் இல்லைனாக்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அவ்வளவு கிடையவே கிடையாது. இப்போ நீங்க ஒரு நூறு ரூபாய் எஸ்ஐபி போடுறீங்க, இரநூறுவா எஸ்ஐபி போடுறீங்கன்னா அது ஆக்சுவலா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அது வந்து கட்டுப்படியாகாது. ஏன்னா அவருடைய அவர் எதிர்பார்க்கறதுக்கு அவர் கட்டுப்படியாகாது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வருது, இந்த மாதிரி ரோபோ அட்வைஸ் வருது, எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு நல்லதுன்னு தான் சொல்லி சொல்லுவேன்.
இப்போ ட்ரீம் லெவன் நம்ம பார்க்கும்போது பெனட்ரேட் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு பத்து கோடி பேர் அதோட யூசர்ஸா இருக்காங்கன்னா இன்னொரு செட் ஆஃப் மக்கள் அது ஒரு பெட்டிங் கேம் அப்படிங்கிறதுனாலே அது மேல ஒரு அவர்ஷன்ல இருந்திருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ட்ரீம் லெவன் வரும்போது இவங்க மேல நம்பலாமா, இவங்க நம்ப தகுந்த ஒரு நிறுவனம் தானா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எல்லாருக்கும் இருக்கும். இதை நம்ம கோரிலேட் பண்ணி பார்க்க முடியுமா? ஒரு பெட்டிங் நிறுவனம் இப்போ பர்சனல் ஃபினான்ஸ் ஆரம்பிக்கிறாங்க, அதுலயும் இங்க ஒரு இஷ்யூ வந்தப்புறம் இங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும்போது இதை நம்ம கோரிலேட் பண்ண முடியலாமா? இவங்களுக்கு செபி என்னெல்லாம் ரெகுலேட்டரி நார்ம்ஸ் வச்சிருக்காங்க?
நீங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், நீங்க ஒரு ரோபோ அட்வைசர்னா அதுக்குள்ள நார்ம்ஸ் அண்ட் இது வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே
இவங்க கிட்ட இருக்க பெரிய அட்வான்டேஜே வந்து என்னன்னா இந்த பத்து கோடி பேர் இந்த பத்து கோடி பேர் டவுன்லோட் பண்ணிருக்காங்களா, அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும், அவங்களுடைய பேர் இருக்கும், அவங்களோட ஜிபே நம்பர் இருக்கும், பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். ஸோ அதனால அவங்க கிராஸ் செல்லிங் பண்றதும் கேஒய்சி பண்றதும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால வந்து அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னு தான் சொல்லி சொல்லலாம்.
ஓகே
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ட்ரீம் லெவன் இது வரைக்கும் இருந்தது வந்து ஒரு நல்ல பெட்டிங் கம்பெனி. பெட்டிங் கம்பெனி என்ன, ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்ஸ் வரும்.
இன்னைக்கு நான் விளையாடுறேன் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ப்ராஃபிட் வரும், ஒன் டேல ப்ராஃபிட் வரும். அது என்டையர் லைக் ஐபிஎல் சீசன் போது எனக்கு ப்ராஃபிட் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில டைம் என்னோட ப்ராஃபிட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், என்னோட லாஸும் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு கேம்பிளிங்கான ஆப். ட்ரீம் லெவன்ங்கிறது கேம்பிளிங் ஆப்னே சொல்லிடலாம், கிட்டத்தட்ட ஈக்குவலண்ட் ஆஃப் கேம்பிளிங் ஆப்னு கூட சொல்லிடலாம். அந்த மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க வந்து இதை லான்ச் பண்ணும்போது இதுவும் ஒரு கேம்பிளிங் மாதிரி இருக்குமானா, நீங்க எப்பப்பெல்லாம் டே ட்ரேடிங் பண்றீங்களோ, டே ட்ரேடிங்ல அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ட்ரீம் லெவன்ல நீங்க டைரக்ட் ஈக்விட்டிஸும் பண்ணலாம், ஃபியூச்சர்ஸும் பண்ணலாம், ஆப்ஷன்ஸும் பண்ணலாம்னு உள்ள கொண்டு வந்தாங்கன்னா, யார் யாரெல்லாம் நீங்க டெய்லி காலையில வாங்கி மத்தியானம் வித்து, இல்ல இன்னைக்கு வித்து நாளைக்கு வாங்கி, அந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஷார்ட் டேர்ம்ல வரீங்களோ நீங்களும் அந்த கேம்பிளிங்குள்ள வந்துறீங்கன்னு தான் அர்த்தம். ஆனா எஸ்ஐபி மாதிரி ஒரு five years, seven years, ten years மாதிரி கன்சிஸ்டன்டா டிசிப்ளின்டோட மாசம் மாசம் நூறு ரூபா நூத்தம்பது ரூபா போட்டீங்கன்னா டெஃபினட்டா it's not gambling, it is investment. So இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது வேற, கேம்பிளிங்கிறது வேற. இந்த இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா, இன்வெஸ்ட்மெண்ட் சைடுக்கு வந்தா minimum three to five years ஒரு செவன் இயர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கணும். அவங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ற வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு இன்னொரு எக்ஸாம்பிளோட சொல்லிடுறேன். இப்போ நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை. கரெக்டா அஞ்சு வருஷம் வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்றேன். அன்னைக்கு போய் என்னுடைய ஆப்பை திறந்து பார்த்தா என்னுடைய ரிட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க, ஃபைவ் இயர்ஸ் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு என்னோட ரிட்டர்ன் வந்து மைனஸ் ஃபைவ், இது எல்லாம் கம் கம்ப்ளீட்டா கேம்பிளிங் நீங்க சொல்லுவீங்க.
ஓகே.
நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாதிரியான ஒரு டைம்ல எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இயர் மட்டும் கொடுங்க. அதாவது என்னன்னா சிக்ஸ்த் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த Covid situation turn over turn around ஆகும்போது டூ டைம்ஸ் வந்து மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆச்சு. நூறு ரூபாய் இருந்த பொருள் முந்நூறு ரூபாய் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல வரீங்க, எஸ்ஐபில வரீங்கன்னாக்க உங்களோட time frame three years, five years, seven இயர்ஸ்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல உங்க டார்கெட் நீங்க அச்சீவ் பண்ண முடியலன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இயர் வந்து ஒரு பஃபருக்கு வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில நீங்க வந்து லூஸ் பண்ண மாட்டீங்க. லாங் பீரியட்ஸ் ஆஃப் டைம்ல நீங்க கண்டிப்பா இன்ஃபிளேஷனோட நிறைய ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ண முடியும்.
நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இல்ல பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்காகவே ஜெரோதா, க்ரோ, ஏஞ்சல் ஒன் மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அது இருக்கும்போது நான் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்காக இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை ட்ரஸ்ட் பண்றது கரெக்டா இருக்குமா?
அதனாலதான் அவங்க வந்து பர்சனல் ஃபைனான்ஸ்னு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா, அதாவது ஒரு வேல்யூ அடிஷன் கொண்டு வரணும்.
ம்
அவங்களும் வந்து ஒரு ஜீரோ தான் ஆயிடக்கூடாது, அவங்களும் வந்து ஒரு குரோ ஆயிடக்கூடாது, இல்லைன்னா ஒரு ஏஞ்சல் ஒன் ஆயிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா பர்சனல் ஃபைனான்ஸ் அப்படிங்கும்போது என்ன ஆயிடுதுன்னா உங்களுடைய வரவு செலவு கணக்கையும் எடுத்துக்கிட்டு அது பேஸ் பண்ணி ஒரு ரோபோ வழியா பண்ணலாமான்றதுக்காக ட்ரை பண்றதுக்காக பண்றாங்க.
ஒரு Dream eleven மாதிரியான ஆப் மூலமா ஒரு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல என்னெல்லாம் ப்ரோஸ் அண்ட் கான்சஸ் இருக்குன்னு டிஸ்கஸ் பண்ணோம். ஃபைனலா இப்போ ஜியோ கூட அவங்களோட ஒன் கிளிக்ல நீங்க உங்களோட டாக்ஸை ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் லான்ச் பண்றாங்க. Dream eleven personal ஃபினான்ஸ்க்காக ஆப் லான்ச் பண்றாங்க. இந்த மாதிரியான நிறுவனங்கள் கிட்ட என்னோட பர்சனல் ஃபினான்ஸை கொடுக்கறது, என் பர்சனல் டீடைல்ஸை கொடுக்கறது கிரெடிபிளா இருக்குமா சார்?
ஜென்ரலா வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் உங்களுடைய ஆனுவல் இன்கம் இருக்கு, த்ரீ லேக்ஸ்க்குள்ள தான் என்னோட ஆனுவல் இன்கம் இருக்கு, நான் எல்லாமே வந்து எத்திக்கலா லீகலா பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பை பேஸ் பண்ணி ப்ரொவைடட் நீங்க வேற எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது ஜியோவா இருந்தாலும் சரி இதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க அதே வந்து ஒரு high income earner, high income ஏர்னர்னா என்ன, ஒரு மாசத்துக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறேன், அதாவது நைன் லேக்ஸ் பெர் ஆனம், இல்லைன்னா நான் வந்து டுவெல் லேக்ஸ் பெர் ஆனம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பிரிச்சு வச்சுக்கிறது நல்லது.
Okay
ஏன்னா நீங்க ஒரு டுவெல் லேக்ஸ்ல இருக்கீங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் இன்கம்க்குலாம் வந்துட்டீங்கன்னா தயவு செஞ்சு இந்த இருபத்தி நாலு ரூபாயில பண்றது, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்து மிக்சட் பண்றது அதெல்லாம் வந்து பண்ண வேணாம். ஏன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய வேல்யூபிளான டேட்டாவை வந்து கொடுக்கறதுனால மிஸ் செல்லிங் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால அதை அவாய்ட் பண்றது நல்லதுன்னு சொல்லுவேன்.
thank you sir, thank you so much.
நன்றி, வணக்கம். Thank you.